இங்கே பாருங்களேங்க, நான் சின்ன வயசாக இருக்கும்போது ஸ்கூலுக்கு போகாமல் விளையாடிக்கிட்டு இருந்தேனா, எங்கள் அத்தை சொன்னாங்க, நீ விளையாடிக்கிட்டு தானே இருக்க, தம்பியை பார்த்துக்கோ, நான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு போனாங்கங்க. அப்போ பக்கத்து வீட்டில் தாத்தாலாம் இருப்பாங்கள்ல, அவங்களாம் கிளம்புனாங்க வண்டியில். நான் உடனே கேட்டேன், எங்கே தாத்தா போகிறீங்கன்னு. என்னடா பாப்பா இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகலையா? தாத்தா காட்டுக்கு போகிறேன், களை இது வேர்க்கடலை பறிக்கிறாங்க, அதனால் போகிறேன், வரியான்னு கேட்டார். நானும் உடனே சரி, எல்லாம் சொந்தக்காரங்க தானே, சரின்னு போயிட்டேங்க. அங்கே பாட்டெல்லாம் பாடுவாங்க, ஜாலியாக இருக்கும். அங்கே போய் உட்காந்துட்டு இருந்தாங்களா, உடனே எல்லோரும் பார்த்து சிரித்தாங்க. என்ன நல்லா தானே இருந்தது, ஏன் என்னைய பார்த்து சிரிக்கிறாங்கன்னு திரும்பி பார்த்தா எங்கள் அம்மா தொடப்பக்கட்டையோடு நிற்கிது. உடனேவும் நீ ஸ்கூலுக்கு போகாமல் இங்கே வந்து என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு செம்ம அடி கொடுத்து வீட்டுக்கு இழுத்துட்டு வந்ததுங்க. இழுத்துட்டு வந்து இந்த உப்பு கல் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து போட்டு என்னை முட்டி போட சொல்லிட்டாங்க. சரின்னு முட்டி போட்டிருந்தேன். எங்கள் அப்பா ஒரு பாரதியார் பைத்தியங்க. அதனால் என்ன பண்ணுவார், என்னை இழுத்துட்டு போய் சேக்கு வெட்டி தலையில் சேக்கு வெட்டிட்டு கீழே டவுசர் மாட்டி விட்டுருப்பாரு. டவுசர் சட்டை போட்டு பெண் விடுதலைன்னு சொல்லி மேடை பேச்சாளருங்க, அப்படி இருப்பார். அதனால் இப்போ பாவாடை போட்டிருந்தேன்னு பாருங்களேன், அந்த உப்பு வந்து காலில் குத்தாது. இப்போ டவுசர் போட்டிருக்கிறதுனால நல்லா குத்தும். ஸ்கூலில் இருக்கிற பிள்ளைங்கள்லாம் பார்த்துட்டு சிரிச்சுட்டு போகட்டும், ஸ்கூல் முடிகிற வரைக்கும் நீ இங்கேயே உட்காந்துரு அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லிட்டாங்களா. நான் சரின்னு முட்டி போட்டு உட்காந்துட்டு அழுதுட்டு இருந்தேன். அப்போ இந்த பக்கத்தில் இருக்கும் பாருங்க பாட்டிங்க, அதுங்க சும்மாவே இருக்காதுங்க. நம்ம விளையாட போகும்போது கடைக்கு போகணுன்னு சொல்லியிருக்குங்களா, நம்ம போக மாட்டோம்னு சொல்லியிருப்போம் பாருங்க. அப்போ தான் வந்து சொல்லுங்க, ஏ கனகு, என்ன உன் மகளை எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு கேட்டாங்க. எங்கள் அம்மா சொன்னிச்சு, கருப்புசாமி தோட்டத்தில் இருந்தது, நான் போய் கூட்டிகிட்டு வந்தேன், இப்படியே இது ஓடி போயிடுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பாருங்க. உடனே அந்த பாட்டி, உன் மகளுக்கு 2 ரெக்கை மட்டும் இருந்ததுன்னு வச்சுக்கோ, வெளிநாட்டில் போய் இறங்கிருவாமா, அப்புறம் நீ கப்பலில் தான் போய் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்டுச்சா. நான் உடனே சொன்னேன், ஆமாம் இங்கே தண்ணி குடிக்கிறதுக்கே தண்ணி கிடையாது, 2 கிலோமீட்ரு போகணும், இதில் கப்பல் எங்கே கொண்டு போய் போ அப்படின்னா, உனக்கு முட்டி போட சொல்லி உன் வாய் அடங்கலை பாரு, இவன் கணக்கு மிளகாத்தூள் அள்ளிட்டு வந்து அவன் வாயில் கொட்டு அப்படின்னு சொல்லிச்சுங்க. சரி அப்படின்ட்டு அழுதான். என்ன பண்ணுறது, அழுதுகிட்டு உட்காந்துருந்தோம். அவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க, எங்கே படித்தோம், ஊரை சுற்றிட்டு இப்போ தாங்க ஏன் படிக்கலைன்னு கவலையாக இருக்குது. பாருங்களேன், காட்டிலெல்லாம் அந்த களை எடுக்கும் போதெல்லாம் பாட்டு பாடுவாங்களா, அது எனக்கு ஞாபகம் வந்தது, கேட்குறீங்களா கொஞ்சம்? ஏழு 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 ஏழோ. கட்டு சோறு கட்டிக்கிட்டு களை எடுக்க போகிற புள்ள, கட்டு சோறு கட்டிக்கிட்டு களை எடுக்க போகிற புள்ள, மச்சனுக்கு பசிய இருக்கு களையத்த தரியா, எங்கூட கோவிச்சுக்கிட்டு பேசாம போறியா, மச்சானுக்கு பசியா இருக்கு களையத்தை தரியா, எங்கூட கோவிச்சுக்கிட்டு பேசாம போறியா, மாடு ரெண்டு பூட்டிக்கிட்டு ஏறு ஓட்ட போற மச்சான், மாடு ரெண்டு பூட்டிக்கிட்டு ஏறு ஓட்ட போற மச்சான், பந்தி சோறு போடணும்னு ஆசையா இல்லையா, சாயங்காலம் பொண்ணு கேட்டு வீட்டு பக்கம் வரியா, பந்தி சோறு போடணும்னு ஆசையா இல்லையா, சாயங்காலம் பொண்ணு கேட்டு வீட்டு பக்கம் வரியா அப்படின்னு பாடுவாங்கங்க. இவ்வளோ தான் ஞாபகம் இருந்தது. நல்லா இருக்கா? மனுஷங்களை சந்தோஷப்படுறதுக்காண்டி இந்த பாட்டுங்க பாடுவாங்க. அது ரேடியோலாம் இருக்காது இல்லையா காட்டில், அதனால் இப்படி பாடுவாங்க. ஆனால் இப்போ பாருங்களேன், இது வந்து மனுஷனை சந்தோஷப்படுத்துறது. இப்போ கத்தரை சந்தோஷப்படுத்துகிற பாட்டு பாடுறேன். எது பிடிச்சிருக்குன்னு பார்க்குறீங்களா? இசையாலே அழைத்தேன் அன்பே உமதன்பை என் இசையாலே வெல்வேன் அன்பே, இசையாலே அழைத்தேன் அன்பே உமதன்பை இசையாலே வெல்வேன் அன்பே, இசைதான் என் மூச்சு இசைதான் என் பேச்சு, இசைதான் என் மூச்சு இசைதான் என் பேச்சு, இசையாலே என்னையாளும் இறைவா உமை புகழ்வேன், இசையாலே என்னையாளும் இறைவா உமை புகழ்வேன், இசையாலே அழைத்தேன் அன்பே உமதன்பை என் இசையாலே வெல்வேன் அன்பே. முதல்ல பண்ணது மனுஷனை சந்தோஷப்படுத்துறது, ரெண்டாவது பாடுது ஆத்மாவை சந்தோஷப்படுத்துறது. இப்போ ரெண்டில் எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.